உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு arunacradiacare மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவ்விழாவில் அங்கமாக உணவு மற்றும் நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிப்போம் என்ற உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதை arunacradiacare தலைவர் டாக்டர் இ அருணாச்சலம் அவர்கள் தொடக்கி வைத்தார். மேலும் உடல் நலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள இன்று முதல் 2 நற்பழக்கத்தை கடைபிடிக்கும்படி உரையாற்றி தொடக்கி வைத்தார். விழாவில் arunacradiacare நிர்வாக இயக்குனர் முனைவர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம், மருத்துவர்கள், நோயாளிகள் மற்றும் அவர்களின் உதவியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து arunacradiacare ஊழியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நீரிழிவு பாத பராமரிப்பு பற்றிய சிறப்பு அமர்வும் நடத்தப்பட்டது. இதில் சர்க்கரை நோயாளிகளின் கால்களில் ஏற்படும் புண்கள், இரத்த ஓட்ட குறைபாடுகள், பாத பராமரிப்பு முறைகள் குறித்து விரிவாக விளக்கப்பட்டன. நோயாளிகள் தங்கள் கால்களை தினசரி பராமரிக்கவும் சிறு காயங்களையும் கவனமாக எடுத்துக்கொள்ளவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இலவச இரத்த சர்க்கரை பரிசோதனை மற்றும் பாத பராமரிப்பு சிகிச்சை arunacradiacare மருத்துவமனையில் உள்ள சிறப்பு நீரிழிவு பராமரிப்பு மையத்தில் வைத்து நடைபெற்றது. மேலும் ஆரோக்கிய ஆலோசனை, விளையாட்டுக்கள், வினாடி வினா போட்டி மற்றும் ஆரோக்கியமான உணவு வழிகாட்டல் கண்காட்சி நடத்தப்பட்டது. இவ்விழாவின் அங்கமாக நெல்லை மாவட்ட மேயர் திரு கோ ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையேற்று விழிப்புணர்வு பரமபதம் விளையாட்டை தொடக்கி வைத்து பங்கு பெற்றார். மேலும் arunacradiacare மருத்துவமனை தன்னலமற்ற மக்கள் சேவை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பாராட்டினார். இந்த விழாவின் மூலம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை நடத்துவது அனைவருக்கும் சாத்தியம் என மக்களிடம் உணர்த்துவதே எங்கள் நோக்கம் என நிர்வாக இயக்குனர் முனைவர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் கூறினார்.
உலக நீரிழிவு நோய் தினம், அதாவது வேர்ல்டு டயபெட்டிக் டே அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் 14th November வந்து உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்குன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அருணா கார்டியா கேரில் இன்று இந்த உலக சர்க்கரை நோய் தினத்தை வந்து மக்களுக்கு காலையில் எல்லாருக்கும் டயட் பற்றி, அதாவது உணவு பற்றி நல்ல விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ ஈவினிங்கும் காலையில் உள்ள பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே பாத பராமரிப்பு, நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஒரு டயபெட்டிக் கம்ப்ளீட்டாக கேர் இருக்குது, food care and diabetic care. இது முடிஞ்ச உடனே பார்க்கலாம். அங்கே வச்சு அவங்களுக்கு ஃபுல்லாக டயபெட்டிக் ஃபுட் கேர் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க அந்த ஸ்னேக் அண்ட் லேடர் பேட்டர்ன்னு. அதாவது எப்படின்னா அது வந்து இந்த தாயக்கட்டை உருட்டுற மாதிரி டை உருட்டிட்டு அவங்க இது போட்டு அதுபடி அந்த இதில் இருக்கும். அந்த ஸ்னேக் வந்து இவங்க நிறைய சுகர் சாப்பிட்றது, இல்லாட்டி மாத்திரையை விடுறது அப்படி இருக்கும். அந்த பாம்பு வந்து கீழே சறுக்கிட்டு வந்துடும். இவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நல்லா காய்கறிகள் சாப்பிட்றாங்க, நல்லா மாத்திரைகள் ஒழுங்காக எடுத்துக்கிறாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஆவரேஜ் சுகர் கிளைகாசிலேட்டட் ஹீமோக்ளோபின்னு சொல்லுவோம். இந்த கிளைகாசிலேட்டட் ஹீமோக்ளோபின் வந்து HbA1c வந்து 7% கீழே இருக்கணும்.
வெறும் வயிற்றுல சாப்பிட்ற சுகர் வந்து 90 to 130 இருக்கணும். அது மாதிரி சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழித்து மாத்திரை போட்டு எடுக்கிற சுகர் வந்து 140லேருந்து 180க்குள்ளே இருக்கணும். இப்போ இவங்க மாதிரி பிபி 130 80க்குள்ளே இருக்கணும். இதை வந்து வருஷம் ஒரு தடவை கண் செக்கப் பண்ணணும். 3 மாதத்துக்கு ஒரு தடவை HbA1c பார்க்கணும். இந்த மாதிரிலாம் செக் பண்ணி அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அந்த ஏணி வந்து அவங்கள மேலே ஏற்றி விடும். ஸோ அந்த கேம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவாக இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கு சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பண்ணியிருக்குது. இந்த வருஷத்து தீம் வந்து diabetes across stages of life. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கை முழுமையில் சர்க்கரை நோய் என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வரலாம், அடல்ட் டீனேஜில் உள்ளவங்களுக்கு வரலாம், நடுத்தர வர்க்க மக்களுக்கு வரலாம், வயதானவர்களுக்கு வரலாம், குழந்தை உண்டாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு வரலாம். அதான் diabetes across stages of life அப்படின்னு சொல்கிறது. வாழ்க்கையில் எந்த கட்டத்தில்னாலும் நீரிழிவு நோய் வரலாம். ஸோ குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய்க்கு வந்து இன்சுலின் தான் பெர்மனண்ட். அது இன்சுலின் டிபெண்ட் டயபிட்டிஸு. டீனேஜில் ப்ளஸ் மைனஸ் அது டாக்டரை எவால்வேட் பண்ணி கண்டுபிடிக்கும் நம்ம. அதுக்கப்புறம் வயதானவர்களுக்கு வரக்கூடிய அடல்ட் டயபிட்டிஸ் எல்லாமே மாத்திரைகள் மூலமாக கட்டுப்படுத்த முடியும். ஸோ என்ன சொல்கிறோன்னா, சர்க்கரை நோய் வந்து இரத்த நாளத்தை தான் பாதிக்கும், பார்த்துக்கோங்க. அதில் வந்து மைக்ரோ வெசல்ஸ், மேக்ரோ வெசல்ஸ்னு ஆங்கிலத்தை சொல்லுவோம். மைக்ரோ வெசல்னால் சிறிய இரத்த நாளங்கள். அந்த சிறிய இரத்த நாளங்களை பாதிச்சுன்னா கண் பாதிப்பு வரலாம், ரெட்டினோபதி. அதுக்கப்புறம் கிட்னி பாதிப்பு, நெஃப்ரோபதி, நரம்பு பாதிப்பு, நியூரோபதி. இது வந்து மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ்னு சொல்லுவோம், சின்ன இரத்த குழாயை பாதிக்கிறனால. மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்னு சொல்லுவாங்க நீரிழிவில், பெரிய இரத்த குழாயை பாதிக்கிறது. இருதய இரத்த குழாயை பாதித்தா மாரடைப்பு, heart attack, coronary artery disease போன்ற இருதய நோய்கள் வரலாம். மூளை இரத்த குழாயை பாதிக்கும் போது ஸ்ட்ரோக் வரலாம், பக்கவாதம். கால் இரத்த குழாயை பாதிக்கும் போது காலை வந்து, அதாவது புண்ணு வந்து காலை உணர்ச்சி இல்லாமல் வந்து காலை வந்து ஆம்புடேஷன் என்று சொல்லக்கூடிய காலை எடுக்கக்கூடிய நிலைமைக்கும் போகலாம். ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து தடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து சரியாக முறையான உணவு பழக்கங்கள் என்ன சொல்கிறோன்னா, நிறைய சர்க்கரை நோயாளிகள் நினைக்கிறாங்க பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு. அப்படி கிடையாது. எல்லா பழமும் சாப்பிடலாம். வேணும்னா மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டான்னு அதிக சுகர் உள்ளதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜூஸாக சாப்பிடக்கூடாது. நிறைய காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம், சேலட் சாப்பிடலாம். உப்பை மிதமாக வச்சுக்கிடணும். ஊறுகாய், அப்பளம், வத்தல், வடகம்லாம் குறைச்சிக்கிடணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அசைவ உணவு எடுத்துக்கொள்கிறவங்க மீன், முட்டையில் வெள்ளை கரு, கோழி குழம்பு வச்சு சாப்பிடலாம், மட்டன் ரேராக எடுத்துக்கொள்ளலாம், எதையும் பொரிக்கக்கூடாது. அது மாதிரி வந்து நிறைய கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய மாவு சத்துக்களையும் குறைச்சி கொள்ளணும். சிறுதானியங்கள் கம்பு, கேழ்வரகு, குதிரைவாளி, வரகு, சாமை இதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அவங்க வந்து காய்கறிகளை கூட்டிகிட்டு சாதத்தை குறைச்சிக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஸோ வாக்கிங் டெய்லி ஒரு 30 to 45 நிமிடங்கள் அவங்க வந்து நடப்பயிற்சி, வாக்கிங்கு இல்லை சைக்கிளிங் இல்லை ஸ்விம்மிங் இல்லை வீட்டில் வந்து மசில் ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. 7 மணி நேர தூக்கம் இருக்க வேண்டும். மற்றபடி அவங்க வந்து செக்கப் வந்து 3 months 3 மாதத்துக்கு குறைந்தது ஒரு முறை மருத்துவரை சந்தித்து சர்க்கரையை செக் பண்ணிவிட்டு அந்த A1C ஆவரேஜையும் செக் பண்ணி பார்த்துட்டு பிபியையும் செக் பண்ணிவிட்டு மாத்திரைகளை கரெக்டாக எடுத்துக்கொண்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லா அந்த சர்க்கரை நோயோடையும் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும். ஸோ நம்ம இந்த அவேர்னஸில் இன்றைக்கி வந்து டயட் பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம், எக்ஸசைஸ் பற்றி பேசியிருக்கிறோம், எல்லாம் கவுன்சிலிங் கொடுத்துருக்குறோம், பாத பராமரிப்பு கொடுத்துருக்குறோம். அந்த கேம் ஸ்னேக் அண்ட் லேடர் கேம்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து வச்சு விளையாடுற அந்த ஏணி பாம்பு வச்சு விளையாடுற அந்த விளையாட்டு மூலமாக அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம். மற்றபடி அவங்க ரெகுலர் செக்கப்புக்கு வர்றதுக்குரிய இதையும் அவங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கோம்.
சார், சர்க்கரை நோய்ங்கிறது உண்மையிலே ஒரு குறைபாடா இல்லை நோய் தானா?
அதாவது என்னென்னா பேசிக்காக பேங்க்ரியாஸ் அப்படின்னு நம்ம உடம்புல வந்து இருக்கும், வயிறில் இருக்கும், கணையம்னு சொல்லுவோம். அதிலிருந்து இன்சுலின் அப்படின்னு ஒன்று செக்ரீட் ஆகும். அது வந்து நம்ம சாப்பிட்ற எல்லா சாப்பாடு இருக்குல்ல, இட்லி, தோசை, நீங்கள் சப்பாத்தி எது சாப்பிட்டாலும் அது ஃபைனலாக குளுக்கோஸாக தான் மாறும். அந்த குளுக்கோஸை வந்து இன்சுலின் தான் ஃபைனலாக ஏடிபி என்று சொல்லக்கூடிய எனர்ஜியாக மாற்றும். ஒவ்வொரு செல்லுக்கும் உள்ள கரன்சின்னு சொல்லுவோம், காசு, ஏடிபி. அது அந்த ஏடிபி இருந்தால் தான் ஒவ்வொரு செல்லும் உயிர் வாழ முடியும். ஸோ அந்த ஃபைனல் ஏடிபியை, குளுக்கோஸை ஏடிபியை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறது இன்சுலின். ஸோ இந்த இன்சுலின் சுரக்கிறதுல குறைபாடுகள் இருக்கிறது, இல்லை இன்சுலின் சுரக்கும் ஆனால் அது ஒழுங்கான இன்சுலினாக இருக்காது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னென்னா அவங்க ரொம்ப குண்டாக இருப்பாங்க, அவங்க வந்து சரி அந்த இன்சுலின் நிறையா இருந்தாலும் அது ஒழுங்காக வேலை செய்யாது. ஸோ ஒன்று ஆப்சலூட் இன்சுலின் டெஃபிஷியன்சி, இன்சுலின் ரொம்ப குறைதலாக இருக்கிறது அளவில், இல்லை இன்சுலின் நார்மலாகவோ அதிகமாகவோ இருக்கும், ஆனால் இன்சுலின் குறைபாடான இன்சுலினாக, அதாவது ஃபங்க்ஷன் ஆஃப் இன்சுலின் வந்து பாதிப்பாக இருக்கும். அதுக்கு காரணம் ஒபிசிட்டி, அதிக எடை பருமன், அந்த காரணங்கள்லாம் இருக்கனால. ஸோ இது வந்து ஒரு மெட்டபாலிக் ப்ராப்ளம், சரிங்களா? ஒரு மெட்டபாலிக் ப்ராப்ளம் வந்து நோயாக மாறுது. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து மாத்திரை வேண்டாம், நான் வந்து எனக்கு வந்து அந்த மருந்து சாப்பிட்டு சரியாயிரும், இந்த இலையை சாப்பிட்டு சரியாயிரும், வெந்தயம் சாப்பிட்டு. ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் சர்க்கரை நோயை கண்டுபிடிச்சா நீங்கள் வெந்தயம் சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் ஒழுங்காக உணவை எடுத்துட்டு இனிப்பை குறைச்சிட்டு வாக்கிங் போனாலே கண்ட்ரோல் பண்ணலாம். இதை லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நாங்கள் சொல்கிறோம் அலோபதியில். ஸோ வெறும் உணவு உடற்பயிற்சி மூலமாகவே ஆரம்ப கட்ட சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேளுங்களேன், 500 சுகர் உள்ளவங்க அதே மாதிரி ஆகணும்னு விருப்பப்படுறது தான் தவறு. முதல்ல 126 வெறும் வயிற்றுலையும் 200 சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழிச்சும் வந்தால் சுகர். ஒருத்தருக்கு 128 இருக்குது வெறும் வயிற்றுல, 230 இருக்குது, ஃபஸ்ட்டாக கண்டுபிடிக்கிறோம். கண்டிப்பாக அவருக்கு மாத்திரை அவசியமே இல்லை. அவரை நம்ம வந்து அன்லஸ் அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் ஸ்ட்ரோக் இருந்துச்சுன்னா, ஏதாவது உடல் பாதிப்பு வேறு நோய் இல்லைன்னா அவங்கள மாத்திரை இல்லாமலே குணப்படுத்த முடியும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறாங்க, பப்ளிக்கு 500 400 உள்ளவங்க அப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம ஒவ்வொரு கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மருத்துவம் வந்து பயன்படும். ஸோ இது வந்து ஒரு மெட்டபாலிக் டிசார்டர் ஆக்சுவலாக அது ஒரு நோயாக மாறுது. அது நோயாக மாறும்போது அது அந்த வெசல்ஸ், மைக்ரோ வெசல்ஸ், ரத்த குழாய்களை பாதிக்குது. மைக்ரோ வெசல்ஸை பாதித்தா நான் சொன்னது, மேக்ரோ வெசல்ஸை பாதித்தா ஹார்ட் அட்டாக் அதெல்லாம் வரும்.
இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இன்சுலின் தான் பெட்டர் தேன் டேக்கிங் மெடிசின்ஸ் அப்படின்னு ஒரு கருத்து பரப்பப்படுது. அதில் மெடிக்கல் ரீதியாக இதில் எது உண்மை? இன்சுலின் தான் எடுக்கணுமா இல்லை டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாமா?
அந்த மாதிரி கிடையவே கிடையாது. என்ன சொல்லுவோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் திடீர்னு ரொம்ப நாள் டயபிட்டிஸ் இருக்கும், 500 400 சுகரோடு வந்துடுவாங்க. அவங்களுக்கு மாத்திரை வந்து வேலை செய்யாது. ஏன்னா அந்த ஹை சுகர் வந்து பீட்டா செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேன்க்ரியாஸில் உள்ள இன்சுலின் செக்ரீட் பண்ணுறதை வந்து அடித்து அமுக்கிரும். ஸோ டெம்பரரியாக அவங்களுக்கு இன்சுலின் வச்சு ட்ரீட் பண்ணிவிட்டு ஒரு 3 மந்த்ஸில் சுகரை நார்மல் பண்ண பிறகு மாத்திரைக்கு மாற்றி விடுறது, இது ஒன்று. அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்ஸு ஒரு யூரின் இன்ஃபெக்ஷன், நிமோனியா, ஒரு ஹெர்னியா ஆப்ரேஷன், ஒரு ஹார்ட் அட்டாக், ஒரு ஸ்ட்ரோக், ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆகிறாங்கன்னாலே அவங்களுக்கு ஒரு நோய் வந்திருக்கும் கூட, அது வந்து கார்டிசால் மற்றும் அட்ரினலின் என்று சொல்லக்கூடிய இன்சுலினுக்கு ஆப்போசிட் ஹார்மோன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ மாத்திரை வேலை செய்யாது. ஸோ அதனால் ஹாஸ்பிட்டல் ஃபேஸில் அவங்கள இன்சுலினுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது மோஸ்ட் ஆஃப் the time மாத்திரைக்கு மாற்றிடுவோம். இல்லை ஒரு 15 நாள் இன்சுலினில் வச்சுட்டு மாத்திரைக்கு மாற்றுவோம். மூணாவது என்னதுன்னா, 15-20 வருஷமாக மாத்திரையிலே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு மாத்திரை வந்து ஃபெயிலியர் ஆகும். பிரைமரி OHA failure, secondary OHA ஃபெயிலியர்னு மருத்துவ உலகத்தில் சொல்லுவாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு இன்சுலின் தேவைப்படும். இது வந்து பர்ன்ட் அவுட் ஃபேஸ்னு சொல்கிறது. இதுதான் 3 ஃபேஸில் இன்சுலினை பயன்படுத்துறது. இன்சுலின் ஒன்று தான் நிரந்தரமான இதுங்கிறது கிடையாது.
இப்போ இதில் இந்த டைப் 1 டைப் 2ன்னு ஒரு டெர்மினாலஜி யூஸ், அது என்ன டாக்டர்?
ஆமாம், டைப் 1 டயபிட்டிஸ் தான் நான் முதல்ல சொன்னேன். குழந்தைகளுக்கு வர்றது, பிறந்த குழந்தைங்க, 10 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை. டைப் 1 டயபிட்டிஸ்க்கு இன்சுலின் ஒன்று தான் நிரந்தர தீர்வு. அவங்களுக்கு மாத்திரை வேலையே செய்யாது. இப்போ நிறைய ஜெனட்டிக் மரபணுக்கள் மூலமாக நடந்துகிட்ருக்க ரிசர்ச் அதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு வேளை மாற்றங்கள் நிகழலாம்.